இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கன்சர்னாக தாங்க இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் டேட்டாஸ் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு 12 நிமிஷத்திற்கும் இந்தியாவில் ஒரு வெஹிக்கிள் திருடப்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க, senior citizens, out of 4 senior citizens ஒரு சீனியர் சிட்டிசன் தனியாக ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் இந்தியாவில் அதிகமாக இருக்காமாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் கிட்ஸ், பெண்கள் ட்ராவல் பண்ணுறப்போ அவங்களோட சேஃப்டி கன்சர்ன் அப்படின்றது 40% கடந்த 3 வருஷத்தில் உயர்ந்திருக்குன்னு கவர்மெண்ட்டோட ஒரு டேட்டா சொல்லுது. இந்த சேஃப்டி கன்சர்னை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ கண்டிப்பாக இது தொழில்நுட்ப ரீதியான ஒரு சொல்யூஷன் தான் கொடுக்கணும். ஆப்வியஸ்லி எல்லாத்துக்குமே தெரியும் ட்ராக்கிங் டிவைசஸ். ட்ராக்கிங் டிவைசஸ் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. நாம பர்சனலாக ஃப்ளீட் ட்ராக் பிராண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்கேம் அப்படின்றதுக்கு கொலாப் பண்ணியிருந்தோம். அவங்க கிட்ட இருந்து தான் அந்த ட்ராக்கிங் டிவைசஸ் ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கணும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது உண்மையாலுமே ரிலையபிளாக இருக்கா, நெட்வொர்க்கிங் ப்ராப்பராக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம். அது ப்ராப்பராக இருக்குது, அதனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃப்ளீட் ட்ராக்ல மினி அண்ட் அல்ட்ரா அப்படின்னு சொல்லி 2 டிவைசஸ் கொடுத்துருக்காங்க. மினியை பொறுத்த வரைக்கும் வெறும் 40 கிராம் தாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய ஒரு கீச்சன் அளவுக்கு தான் இதோட வெயிட் அப்படின்றது இருக்குது. இந்த டிவைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்பவே கேர் பண்ணக்கூடிய ஒரு பீப்புளோட பேக்ஸில் இதை போட்டோம்னா போதும். ஸ்கூலுக்கு போகக்கூடிய நம்ம வீட்டு குழந்தைகள், அது போக ஞாபகம் மறதி இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பெரியவங்களோட கைப்பைகளில், லேட் நைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய நம்ம வீட்டு பெண்கள் அவங்களோட பேக்ஸில் இதை போட்டு வைக்கிறப்போ இது ட்ராக் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிவைஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் ஃப்ளீட் ட்ராக்கோட ஒரு மொபைல் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இங்கே ஒரு QR code, ஒரு பார் கோடு இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக டேக் ஆகி உங்களுக்கு ஃப்ளீட் ட்ராக்கோட கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து இதை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த டிவைஸ் வந்து உங்களுக்கு 5 டேஸ் அப்படின்றது பேக்கப்ங்க. அது கூட நீங்கள் இதில் வாய்ஸ் மானிட்டரிங்கும் இருக்குது. இந்த டிவைஸ் எங்கே இருக்கோ அதை சுற்றி என்னெல்லாம் சத்தங்கள்லாம் கேட்குதோ, யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ஆப் மூலமாக லிசன் பண்ணிக்க முடியும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வந்து இன்பில்ட் சிம் சப்போர்ட் இருப்பதால் நீங்கள் லைவாக இந்த டிவைஸ் எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்றத ட்ராக் பண்ணிக்கவும் முடியும். அக்யூரேட் லொக்கேஷன் நீங்கள் கூகுள் மேப் மூலமாக எடுத்துக்கலாம். பட் இதுவே வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு வரும்போது ரியாலிட்டி வேறங்க. கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 1,80,000 வாகனங்கள் திருடு போயிருக்கு, காணாமல் போயிருக்கு. அதில் கன்க்ளூட் பண்ணணும்னு நினச்சோன்னா ஒரு நாளைக்கு 500 வாகனங்கள் கிட்டத்தட்ட திருடப்படுது. அப்போ அவங்க 5 நாள் பேட்டரி பேக்கப்லாம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்காது. அதுக்கு தான் ஃப்ளீட் ட்ராக்கில் ஃப்ளீட் ட்ராக் அல்ட்ரா அப்படின்ற ஒரு டிவைஸை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 60 டே பேட்டரி பேக்கப்போட இருக்குது. இதுவுமே வாய்ஸ் மானிட்டரிங் கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் சிம் சப்போர்ட் அப்படின்றது இருக்குது. கார்ஸாக இருக்கட்டும், கேப்ஸாக இருக்கட்டும், வேன்ஸ், கமர்ஷியல் ட்ரக்ஸ் எல்லாத்துக்குமே எல்லா விதமான லாஜிஸ்டிக்ஸ்க்குமே இந்த டிவைஸ் அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிராண்ட் ட்ரஸ்ட் அப்படின்றது நம்ம மக்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஃப்ளீட் ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் ப்ரௌட் தமிழ்நாடு பிராண்டுங்க. உங்களுக்கு தமிழில் கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்றத ரன் பண்ணுறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் உங்களுக்கு வாரண்டி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் அஃபிஷியலாக அந்த ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா ஈரோட்டில் ரிட்டைல் ஷாப் இருக்குது, செக் பண்ணுங்கள். ஆன்லைனில் நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஃப்ளீட் ட்ராக்கோட அஃபிஷியல் போர்ட்டலையும் நீங்கள் வந்து பை பண்ணிக்க முடியும் இந்த ப்ராடக்ட்டை.